بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وأن ليس للإنسان إلا ما سعى. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமிகளை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தில் நாம் உலகம் என்று சொல்லுகின்ற எதுவுமே இல்லாத நேரத்தில் அல்லாஹுவை தவிர வேறு எதுவும் இல்லை என்ற ஒரு நிலை இருந்தது. அப்போது அல்லாஹ் ஒரு பேனாவை படைத்தான். அந்த பேனாவை பார்த்து அல்லாஹ் சொன்னான், உக்துப், நீ எழுது அப்படின்னு கட்டளை பிறப்பித்தான். அந்த பேனா கேட்டது, மாதா அக்துபு, நான் எதை எழுதட்டும், என்ன எழுதணும் அப்படின்னு கேட்டது. உக்துப் மாக்கான வமா யகூன், எதெல்லாம் உண்டாகுமோ அது எல்லாவற்றையும் எழுது என்று அல்லாஹ் குறிப்பிட்டான். அந்த பேனா எழுதி முடித்தது. அல்லாஹ் சொன்னான், ஜஃபல் கலம், பேனாவின் மை காய்ந்து போனது. அது எழுதிய புத்தகத்திற்கு பெயர் லவ்ஹுல் மஹ்ஃபூல். அதைத்தான் நாம் தக்தீர், விதி என்று சொல்லுகின்றோம். எல்லாவற்றையும் அல்லாஹ் எழுதி முடித்து விட்டான். இப்போ எது நடந்தாலும் அது அல்லாஹ்விற்கு இதை பற்றிய அறிவு முன்னாடி இருக்கு, அதை பற்றி அல்லாஹ்வுக்கு தெரியும். நடந்து முடிந்த ஒன்றைத்தான் அல்லாஹ்வுக்கு தெரியுது அப்படி என்பதல்ல, இது எப்படி நடக்கும் என்பதை பற்றி அல்லாஹ் முன்பே அறிந்து வைத்திருக்கிறான். இதைத்தான் நாம் தக்தீர் என்று சொல்லுகின்றோம். அந்த விதியை பற்றி உள்ள நம்பிக்கை நமக்கு அவசியம். விதின்னா கலா ஒன்று இருக்கிறது, கதிர் ஒன்று இருக்கிறது. ஒரு இன்ஜினியர் மேப் போடுறாரு, அஸ்திவாரம்லாம் போட்டு வச்சிருக்காரு. அதற்கு பேர் என்ன? கதிர். அங்கே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. கலானா என்னன்னு கேட்டால் அது வீடாக அது மாறி நிற்கிற போது கலா. அல்லாஹ் கதிரை எப்போதும் ஏற்படுத்திட்டான், என்னெல்லாம் நமக்கு நடக்கும் என்பதை ஏற்படுத்தி முடித்து விட்டான். கலா என்பது அந்தந்த குறிப்பிட்ட நேரத்தில் அது நம்மளை வந்து சேரும்போது அதற்கு கலா என்று பெயர். இதுதான் கலா கதிர் என்று சொல்வது. இன்ஜினியர் மேப்பு ஒரு கட்டிடமாக மாறுவது, இதுதான் கதிரும் கலாவும். இதில் நாம் கவனிக்க வேண்டும். எல்லாமே அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான்னா அப்புறம் நம்ம செய்வதற்கு என்ன அர்த்தம்? நம்முடைய செயல்பாட்டுக்கு என்ன வேள்வி? நமக்கு முயற்சி இருக்கிறது அல்லவா? நம்முடைய சுய இஷ்டம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அது அந்த வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் இருக்க முடியும். அந்த வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் நம்முடைய நகர்த்துதல்கள் உண்டாகும்.
ஒருத்தர் படம் வரைகிறதுக்கு ஒரு கோடு போட்டார், பார்டர் லைன் போட்டார். அதுதான் அல்லாஹ் நமக்கு போட்டு வச்சது. நம்ம முயற்சி என்னன்னா அதில் கலர் அடிக்கிற வேலை. அந்த கலர் அதை தாண்டி வெளியே போகாது, அதுக்குள்ளே தான் அடிக்க முடியும். ஒரு மனித உருவத்தை வரைஞ்சிருக்கிறாங்க, அதனுடைய விட்டம் இருக்கிறது. அது மனசில் இருந்ததை இப்போ பேப்பரில் எழுதியாச்சு, நம்ம வாழ்க்கைக்கு வந்துருச்சு. அது இப்போ நம்ம என்ன வேலைன்னு கேட்டால் நம்முடைய வரையறைக்குள்ளே இருப்பவற்றுக்கு கலர் அடிக்கணும். கலரை வந்து தாண்டி அடிக்க முடியாது. இன்னும் ஒரு எளிமையான உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பெரிய வட்டத்தில் நீங்கள் நிற்கிறீங்க, அந்த வட்டத்துக்குள்ளதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது நல்லா சொல்லியாச்சு. இதுதான் உங்கள் கதிர், உங்களுக்கு உள்ள கலா. நம்ம வேலை என்னன்னு கேட்டால் அந்த வட்டத்தில் எல்லா பக்கட்டும் போய் தேடணும், முயற்சி எடுக்கணும். அந்த வட்டத்தில் முகனையிலே உட்காந்துக்கிட்டு அங்கே வரைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு கிடைக்காது. நம்முடைய முயற்சி என்ன, அதனுடைய உச்சம் வரை போய் தேட வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அதுவரை நமக்கு அனுமதி இருக்கிறது. என்ன முயற்சி செய்தாலும் அந்த வட்டத்தை தாண்டி உங்களால் போக முடியாது. ஏனென்றால் நம்முடைய வட்டம் அங்கே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நம்ம சூழ்நிலை என்னன்னா, அல்லாஹ் நான் தானே நடக்கும்னு இங்கே உட்கார்ந்துருக்கிறது. இது பெரிய வட்டத்தினுடைய உச்சி வரை நீ போகலாம் என்பது அல்லாஹ் நமக்கு நிர்ணயிச்சிருக்கிறான். நம்ம என்ன சொல்றோம்னா, அல்லாஹ் நான் தான் நடக்கும், அதனால் நான் அப்படியே இருக்கிறேன் என்று சொல்லுகின்றோம். இல்லை, நீங்கள் முயற்சியுங்கள். அல்லைசலில் இன்சானி இல்லா மாசஹா, எதை முயற்சிக்கின்றானோ அதுதான் அந்த மனுஷனுக்கு கிடைக்கும். எதை வெற்று அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான், அந்த நிர்ணயம் எது என்று நாம் தேடுவது நம்ம மீது உள்ள பொறுப்பு இல்லையா? எல்லாம் தேடி முடித்த பிறகு நம்ம சொல்லணும், எது கிடைச்சது அதை பற்றி சொல்லணும். இது பற்றி உள்ளது என்னென்னா, இவ்வளோதான் நாடி இருக்கான்னு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இவ்வளோதான் கிடைக்கும்னு அல்லாஹ் இப்போ முடிவு செஞ்சுருக்கிறான். என்னுடைய 40 வயசு வரை என்னுடைய சூழல் இதுதான் அப்படின்னு எப்போ சொல்லணும்? 40 வயது முடிகிற போது நமக்கு தெரியும். இளம் வயசுல யோசிச்சிருப்போம், வெவ்வேறு சிந்தனைகள், ஆசைகள் இருந்திருக்கலாம், கனவுகள் இருந்திருக்கலாம். நாம் முடிக்கிற போது நம்முடைய சூழல் என்ன, நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இப்படித்தான் கலாக்கதில் அமைச்சிருக்கிறான், அதை நாம் அடைந்து கொண்டு விட்டோம் என்று பொருந்தி கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பை ஊட்டினார்கள், உழைப்புக்கு ஆர்வம் ஊட்டினாங்க. அதான் நாடுறது தான் நடக்கும் அப்படின்னா சும்மா இருக்குன்னு சொல்லலாம்ல. நீ எவ்வளோ முயற்சிக்கிறீங்களோ அவ்வளோ அல்லாஹ்வுடைய உதவி நேராக வருது. பத்ரு போரில் ரசூலுல்லாஹ் அங்கேயே உட்காரலையே, கொடியை கட்டிக்கிட்டுல ஆளெல்லாம் கூட்டிட்டுல போகிறாங்க. அங்கே உழைப்பு இருக்கிறது அல்லவா? உழைப்புக்கு பிறகுதான் நம்ம முடிவெடுக்கணும். பத்ரு உஹதுன்னு எத்தனை யுத்த களங்கள், எவ்வளோ முயற்சிகள். மனிதனுடைய முயற்சிக்கு எந்த பலனும் இல்லை, நான் தான் நடக்குது என்று நாம் யோசிக்கக்கூடாது. முயற்சிப்பது நம் வேலை, பயனை தருவது அல்லாஹுடைய வேலை. காசிப், நம்ம வந்து அதை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பவர்கள். அல்லாஹ் ஹாலிக், அதை படைக்கிறவன். படைக்கிறது நம்முடைய கையில் இல்லை, நம்ம முயற்சிக்கிறது மட்டும்தான் நம்ம கடை. கடையெல்லாம் திறந்து வச்சுட்டு உட்கார்றது நம்ம வேலை.
அல்லாஹ் ஹாலிக்கு, வியாபாரிகளை வாங்குற ஆளை அனுப்பி வைக்கிறது அல்லாஹ்வுடைய வேலை. முயற்சியை முதலில் நாம் முழுமைப்படுத்த வேண்டும். முயற்சி சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பிறகு அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய கலாக்கதிர் எது என்பதை அல்லாஹ் நிர்ணயிக்கின்ற போது அதை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும். இதுதான் கலாக்கதிருடைய அடிப்படை. அல்லாஹ் எல்லாவற்றையும் முன்னாலேயே எழுதி வைத்திருக்கிறான். வலா ரத்துபின் வலா யாபிசின் இல்லா ஃபீ கிதாபி முபீன். காய்ந்ததோ உலர்ந்ததோ எல்லாவற்றையும் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். வமா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யாலமுஹா. இன்னைக்கு ஒரு இலை கீழே விழுகிறது என்றால் அந்த இலை எத்தனை நாள் மரத்தில் இருக்கும், அது என்னைக்கு கீழே விழுகும் என்பதையும் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். ஓ ஏலமு வாஃபில் அர்ஹாம், உங்களுடைய கற்ப கோலங்களில் உள்ளதை அவன்தான் அறிகிறான். அல்லாஹ் குரான்ல தன்னுடைய இல்மை பற்றி குறிப்பிடுகிற போது அது அப்போது அப்போது அறிந்து கொள்ளப்படுகிற இல்ம் அல்ல, அது ஏற்கனவே அல்லாஹ் அறிந்து கியாமத்தினுடைய கடைசி நிமிடம் வரை இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஜீவராசிக்கும் என்ன சூழ்நிலை என்பதை புரிந்து வைத்திருக்கிறார். அவனுடைய பார்த்தையில் ஆச்சரியமே கிடையாது. அல்லாஹ் வந்து ஆலமு ஆலிமுன்னு வித்தியாசப்படுத்த முடியாது. அறிந்தவன் ரொம்ப அறிந்தவன் சொல்ல முடியாது. நமக்கு வந்து சொல்லலாம், கொஞ்சம் தெரிஞ்சவர் ரொம்ப தெரிந்தவர்னு சொல்லலாம். காரணம், அல்லாஹுக்கு வந்து ஆச்சரியம் என்பது கிடையாது, அறிவில கூடுதல் குறைவு கிடையாது, எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றான். நடப்பதை அது வந்து சேருகிற போது அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான் என்பதுதான் அல்லாஹுடைய கலாக்கதிர் என்பது. இந்த கலாக்கதிர் குறித்துள்ள சிந்தனைகள் நமக்கு வேண்டும். நம்முடைய உழைப்பின் மீது நமக்கு நம்பிக்கை வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் பணிக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நலன்களையும் நிறைவாய் முழுமையாய் பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நம் அத்தனை பேருக்கும் நசீபாக்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத். சுப்ஹானல்லாஹ்.